நம்ம எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பேனல் யூசர்ஸை ஸ்டாப் பண்ணிட்டோம்னா பேனல் யூசர்ஸை மொத்தமாக ஸ்டாப் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லைங்க, பேனல் செல்லர்ஸை முதல்ல நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். நிச்சயமாக சொல்கிறேன், மோஸ்ட்லி சொல்கிறேன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் யார் பேனல் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேறு எப்படியுமே இல்லைங்க, இன்ஸ்டாகிராம் பேஜஸ் மூலிமா தான் பேனல் யூசர்ஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நிறையா பேர் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான ரீசன் என்னன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல்ல போடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ வந்து ஒரு நார்மலான வீடியோவாக கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பேனல் யூசர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக போடுற வீடியோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Welcome to the master Gaming. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேனல் யூசர்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேனல் யூசர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையில எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6-5 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டேன் பேனல் யூசர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக. அப்போ வந்து யாருமே பெருசாக பேசலை. ஆனால் பட் இப்போ நிறைய பேர் பேசுகிறதுனால இந்த இடத்துல வீடியோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறனால தான் வீடியோ போடுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நிறைய பேர் சப்போர்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது வந்து பெரிய லெவலில் தெரியப்படும் எல்லாருக்குமே. பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கு தெரிஞ்சிருச்சுன்னா மேபி பேனல் யூசர்ஸை பேன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு.
பண்ணுங்க.
மோஸ்ட்லி எல்லாரும் என்ன நினச்சிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா பேனல் யூசர்ஸ் எல்லாமே இப்போ கிரியேட் ஆனவங்கன்னு அப்படின்னு நினச்சிருக்கீங்க. பட் ஆனால் இது இல்லைங்க, பேனல் யூசர்ஸ் எல்லாமே முன்னையிலேருந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தவங்க தான். பட் அது பேனல் யூசர்ஸ்னு தெரியாமல் நம்மளாம் முன்னாடி சப்போர்ட் பண்ணியிருந்தோம். புரியுற மாதிரி சொல்லணும்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ZH ஒரு ஆப்பில் இந்த ஹேக்கை யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து பண்டில் வந்து வேறு மாதிரி. இன்னும் கூட தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க.
வரும்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ZH ஒரு ஆப் ஒன்று இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி ஓல்டு யூடியூபர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணியிருப்பாங்க. அந்த ஆப்பில் வந்து நிறைய ஃபைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபைல்ஸ்லாம் நம்ம அட்டாச் பண்ணோம்னா நமக்கு வந்து ஒயிட் பண்டில் வரும். அது மட்டும் இல்லாமல் அப்டேட்டில் வராத இன்னொரு நிறைய பண்டில் வரும், அப்டேட்டில் வராத எமௌண்ட்ஸ் வரும், அப்டேட்டில் வராத கன் ஸ்கின் எல்லாமே அந்த ZH ஒரு ஆப் மூலயமா நம்ம வந்து ப்ளே பண்ணிட்டு இருந்தோம். இதுதான் அந்த பேனல் யூசர்ஸ்க்கு வழிவகுத்தது. ஃபஸ்ட்டு நார்மலாக இருந்த ZH ஒரு ஆப்பில் ஜஸ்ட் நம்மளால் பண்டிலையும் கன் ஸ்கின்னு எமௌண்ட்டையும் கொண்டு வர முடியுமா? நிச்சயமாக நம்மளால் ஃப்ரீ ஃபயரில் வந்து ஒரு சில மாடிஃபிகேஷன் பண்ணுறது மூலயமா நமக்கு வந்து ஹெட்ஷாட் விழும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ZH ஒரு ஆப் மூலிமா நம்ம எப்படி ஃப்ரீ ஃபயர் வால பிரேக் பண்ணிட்டு அதுக்குள்ளே போயிட்டு நம்மளால் எப்படி ஹெட்ஷாட் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு கோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி இதெல்லாம் ஃபாரின் கண்ட்ரீஸ்லையோ அப்படி இல்லைன்னா வடக்கு கண்ட்ரீஸ்லையோ உருவாயிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மேபி இருக்கலாம். பட் ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலையும் உருவாகிருக்க வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ வச்சு ZH ஒரு ஆப் மூலியமாக வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஆனால் பேனல் யூசர்ஸாக மாறிட்டாங்க அவங்க. இன்னமும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் இந்த ZH ஒரு ஆப்பில் வந்து இந்த ஃபைலை வந்து ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஹெட்ஷாட் ரேட் வந்து 80% அதிகரிக்கும், 50% அதிகரிக்கும், 100% அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ZH ஒரு ஆப்பை வச்சு ஹெட்ஷாட் ரேட் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அதை கேட்டதுக்கு அதெல்லாம் ஹேக் இல்லை. பட் ஆனால் மோஸ்ட்லி எல்லா பிளேயர்ஸுமே அதை விரும்பி ZH ஒரு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. நிச்சயமாக நிறைய பேர் இன்ஸ்டால் பண்ணி அந்த ஃபைலையும் டவுன்லோட் பண்ணி மெர்ஜ் பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் மெர்ஜ் ஆகிருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃப்ரீ ஃபயர் வந்து ஈஸியாக நம்மளால் ஹேக் பண்ணவே முடியாது. அதாவது பேனல் வந்து யூஸ் பண்ணவே முடியாது. அதேமாரி நம்மளால் ஹேக் பண்ணி ஹேக்கிங் மூடு போட்டு ப்ளே பண்ணாலும் நம்ம ஐடி வந்து சீக்கிரமாகவே பேன் ஆகிடும். பட் ஆனால் இப்போ வந்திருக்க ஃப்ரீ ஃபயர் மேக்ஸில் வந்து எக்கச்சக்கமாக ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. மேபி செக்யூரிட்டி லெவல் கொஞ்சம் வீக்காக கூட இருக்கலாம். நம்மளோட ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் ஃப்ரீ ஃபயரை காட்டிலும் ஃப்ரீ ஃபயர் மேக்ஸோடது வீக்காக கூட இருக்கலாங்க. என்ன தான் நான் சொல்கிறேன் புரியுதுங்களா உங்களுக்கு? மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ZH ஒரு ஆப் மூலியமாக தான் பேனல் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கிரியேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும், கிரியேட் பண்ணுறதெல்லாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். பட் அது யாரும் பார்க்க வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு யாராவது ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக ட்ரை பண்ணிடுவீங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் நான் பாதி ஸ்டெப்பு சொல்லியிருக்க மாட்டேன், அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. பல யூடியூபர்ஸ் வந்து பேனல் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் பல யூடியூபர்ஸ் வந்து பேனல்ஸ் வந்து லைவ்லேயே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்த்துட்டு மன வருத்தம் அடிச்சிட்டேன். அவங்களுக்குலாம் மட்டும் ஒரு 1K 10K எல்லாம் சப்ஸ்கிரைபர்லாம் உடனே போகுது. வீடியோஸ் போடுற நமக்கெல்லாம் போக மாட்டேங்குது. குறிப்பாக எனக்கு வந்து சப்ஸ்கிரைபரே போக மாட்டேங்குது. என்னடா ஆச்சு, சரி பேசாமல் நம்மளும் பேனல் சேல் பண்ணலாமான்னு நினச்சேன். பட் ஆனால் நம்மளோட ஃப்ரீ ஃபயர் வந்து எப்போதுமே கேமை வந்து ஜாலியாக ப்ளே பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாருமே பேனல் வந்து தயவு செய்து வாங்காதீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே சரியான டென்ஷன் ஆகுது, கேம் ப்ளேவே பண்ண முடியல. மாஸ்டர் போயிட்டோம்னா அதுக்கு மேலே ப்ளே பண்ணுறங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமாயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேனல் யூசர்ஸ்லாம் வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பல பேஜஸில் வந்து பேனல் யூஸ் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு ஸ்டாப் பேனல் செல்லுன்னு போடுங்க. மறக்காமல் போட்டால் மட்டும் தான் அவங்களும் மனசு திருந்துவாங்க. ஸோ கைஸ், நான் வீடியோவை இதோட முடிச்சுக்கலான்னு இருக்கேன். ஏதாவது டவுட்ஸில் இருந்ததுன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Tata bye bye, see again. மறக்காமல் வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பார்ட் 2 இன்னும் நிறைய விஷயங்களை நான் பார்ட் 2வில் வந்து கன்ஃபார்ம் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், பார்ப்போம்.